Hi friends, welcome back to my YouTube channel. நம்ம இந்த ஷார்ட்ஸில் என்ன பார்க்க போகிறோன்னா வந்து Sailors Falls தான் வந்து பார்க்க போகிறோம். நான் அப்புறம் வந்து என்னுடைய ஃபேமிலி, அதுக்கப்புறம் வந்து என்னுடைய ஃப்ரெண்டோட ஃபேமிலி எல்லாருமே வந்து Sailors Falls சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு போயிருந்தோம். அது எங்கே இருக்குன்னா வந்து சிட்டிலேருந்து பல்ரத் நோக்கி போகிற வழியில் தான் இருக்குது. ஒரு ஆல்மோஸ்ட் பல்ரத் கிட்ட தான். அங்கே போயிட்டு நாங்கள் அங்கே இந்த Sailors Falls இல் வந்து என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு குயிக்காக ஒரு வியூ பார்த்தோம். நல்லா இருந்தது பார்க்கறதுக்கு, ரொம்ப அமைதியாக இருந்தது அந்த இடம். அதுக்கப்புறம் வந்து அங்கே ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைரெக்ஷனில் வந்து என்னென்னலாம் இருக்குன்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. அது இல்லாமல் வந்து மேக்ஸிமம் அங்கே தைல மரங்கள் தான் இருந்தது. அது இல்லாமல் வந்து அங்கே ஒரு சின்ன அருவி இருந்தது. அந்த அருவி எப்படி உருவாச்சுன்னு சொல்லிட்டு அங்கே ஒரு கல்வெட்டில் வந்து போட்டிருந்தாங்க. அதையும் நாங்கள் பார்த்தோம், அதையும் கேப்சர் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து என்னுடைய ஃப்ரெண்டு வந்து என்ன பண்ணாருன்னா வந்து அந்த ஃபால்ஸ் கிட்ட போகிறேன்னு சொல்லிட்டு போய் அங்கே போய் வீடியோ எடுத்துகிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தார். அந்த ஃபால்ஸ் கிட்ட போகிறதுக்கு ரொம்ப வழி இல்லாமல் ரொம்ப கரடு முரடாக தான் இருந்தது. பட் இருந்தாலும் நாங்கள் கஷ்டப்பட்டு அந்த இடத்துக்கு போனோம். பட் ஒரு சட்டம் பாயிண்ட் வரைக்கும் தான் போக முடிஞ்சது, அது மட்டும் போக முடியல. என்னோடய ஃப்ரெண்டு வந்து அங்கே போயிட்டு கிட்ட போயிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தார். அது இல்லாமல் வந்து நாங்கள் மற்ற இடங்கள்லாம் கூட போனோம். அந்த இடத்துல மினரல் ஸ்ப்ரிங், அப்புறம் வந்து லூப் டூ ஸ்ப்ரிங், அதுமாரி சில இடங்கள்லாம் இருந்தது. அந்த இடத்தெல்லாம் போயிட்டு சுற்றி பார்த்தோம். ரொம்ப அமைதியாக இருந்தது. அங்கே வந்து ரொம்ப பசுமையாகவும் இருந்ததுங்க. எந்த ஒரு சத்தமும் இல்லை. அந்த இடத்த சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் அங்கேருந்து வந்து ஹூம்பர்ட் ஒரு பொட்டானிக்கல் கார்டன் சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்த போய் பார்க்கறதுக்கு போயிட்டோம். அது எப்படின்னா வந்து ஒரு ஹை வியூ மேலே வந்து ஒரு டவர் மேலே மேலே ஏறி போகிறா போல் இருக்குது. ஏறி போயிட்டு அங்கேருந்து மேல் வியூவிலேருந்து எல்லாத்தையும் நாங்கள் ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்துகிட்டு என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். ரொம்ப செம்மையாக இருந்ததுங்க பார்க்குறதுக்கு. அந்த வியூவும் செம்மையாக இருந்தது. எல்லா மரங்களும் வந்து இலை இல்லாமல் பூக்கள் இல்லாமல் இருந்தது. பட் இப்போது சம்மர் ஸ்டார்ட் ஆகிறதுனால இதுக்கப்புறம் வந்து இலைகள் பூக்கள்லாம் வரும். பார்க்கறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். மீண்டும் வந்து அந்த இடத்துக்கு நாங்கள் வரலான்னு இருக்கோம். அந்த டவரில் ஏறும்போது ரொம்ப இடம் வந்து ஃபஸ்ட்டு இருட்டாக இருந்ததுங்க. கொஞ்சம் பயமாக இருந்தது. பட் இருந்தாலும் நாங்கள் மேனேஜ் பண்ணிக்கிட்டு குழந்தைங்களோட போகும்போது கொஞ்சம் சிரமமாக தான் இருந்தது. அப்புறம் வந்து நாங்கள் கீழே இறங்கிட்டு வந்துட்டு அப்புறம் வந்து அங்கே இருக்கிற இடங்கள்லாம் நாங்கள் சுற்றி பார்த்துட்டு டைமை வந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். எங்கள் டைமை ஸ்பெண்ட் பண்ணி என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க. இது போல் நல்ல ஒரு வீடியோவில் பார்ப்போம். Thank you, bye.